நண்பர்களுக்கு வணக்கம். ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்றோர் நலக்கூட்டமைப்பு முக்கியமான ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அதோட நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பக்கத்திலே இருக்கும் ஆல்னு இருக்கிறதையும் செலக்ட் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக இந்த செய்தியை வந்து மற்றவர்களுக்கும் பகிருங்க, பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? ஒரு நியாயமான ஒரு விஷயத்துக்காக இந்த செய்தி வந்து நம்மளுடைய சேனலில் பகிர்றோம். சரிங்களா? என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். TET ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றோர் நலக்கூட்டமைப்பு தமிழ்நாடு அரசு இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர் பணிக்கு இரண்டாயிரத்தி பதிமூணு கமா பதினாலு பதினேழு பத்தொம்போது ஆம் ஆண்டுகளில் நடத்திய TET ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று கடந்த எட்டு ஆண்டுகள் முதல் பணி வாய்ப்பினை எதிர்நோக்கி காத்து கிடக்கும் ஆசிரியர்களின் நலன் கருதி மறு நியமன தேர்வு எனும் அரசாணை நூற்றி நாற்பத்தொம்பது நீக்க வலியுறுத்தும் போராட்ட கீழ்காணும் சங்க பொறுப்பாளர்களுடன் சார்ந்த சங்கங்களுடன் ஒருங்கிணைத்து செயல்படுவது என ஒருமனதாக அறிவிக்கப்படுகிறது. முதல் நிகழ்வாக வரும் எட்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை சென்னையில் உள்ள தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நமது கோரிக்கையை நாமே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு செல்ல விதமாக நமது கோரிக்கை சார்ந்த மனுவினை நேரில் அளிக்கும் போராட்ட உக்தியை ஒருங்கிணைப்பு குழு அறிவிக்கின்றது. நூற்றி நாற்பத்தொம்பது அரசாணையை ரத்து செய்ய கோரி வலியுறுத்தி வருகின்ற எட்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை சென்னையில் உள்ள தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தமிழக முதல்வரிடம் கோரிக்கை மனு அளிக்கும் போராட்ட உக்தியை ஒருங்கிணைப்பு குழு வந்து அறிவிச்சிருக்காங்க. தேர்ச்சி பெற்று பல ஆண்டுகள் கடந்து வயது கடந்தவர்களுக்கு இந்த மறு நியமன தேர்வு என்பது மிகப்பெரிய ஒரு அநியாயம். இவர்களுடைய கோரிக்கை வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.